வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராம கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை அரசவையில் கிருஷ்ணதேவராயர் சிற்பக்கலைஞர்கள்லாம் ஊக்குவிக்கணும், அதுக்கு நாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்குறாரு. அரசவையில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யோசனை சொல்கிறாங்க. அப்போ ராஜகுரு சொல்கிறாரு, ராஜா எல்லாரையும் ஒரு சின்ன சிற்பம் செஞ்சு எடுத்துகிட்டு வர சொல்லலாம், அதில் யார் நல்லா இருக்குதோ அவங்களுக்கு நம்ம பரிசு தரலாம் ராஜான்னு சொல்கிறாரு. ராஜாவுக்கு அது பிடிச்சிருந்தது. சரி, நான் ஊரில் இருக்கிறவங்களுக்கு அறிக்கை விடுங்க, சிற்பக்கலை தெரிஞ்சவங்க அதில் ஆர்வம் இருக்கிறவங்க அவங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு சிற்பம் செஞ்சு அடுத்த மாதம் இதே நாளில் அரசவைக்கு எடுத்துகிட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லி ராஜா உத்தரவு விடுறாரு. அதே போல் அடுத்த மாதமும் அந்த நாள் வந்துச்சு. ஒவ்வொரு சிற்ப கலைஞர்களும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான ஒரு அழகான சிற்பங்கள்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. அதை அரசவையில் வரிசையாக வைக்கிறாங்க. ராஜாவும் அங்கே இருந்தவங்க எல்லாரும் அந்த சிற்பத்தை பார்க்குறாங்க. எல்லாருக்குமே எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ராஜா இது எப்படி மதிப்பிடுறதுன்னே ஒன்றுமே தெரியல. அதனால் அரசவையில் இருந்தவங்க கிட்ட சொல்கிறாங்க, எல்லாரும் ஒவ்வொரு சிற்பத்துக்கும் ஒரு மதிப்பு தாங்க, எந்த சிற்பத்தோட மதிப்பு அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு நம்ம பரிசு தரலான்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. அப்படியே எல்லாரும் ஒவ்வொரு சிற்பத்துக்கும் மதிப்பு தராங்க. தெனாலிராமா எல்லா சிற்பத்தையும் பார்த்துட்டே வந்து ஒரு சிற்பம், மூணு சிலைங்க ஒரே மாதிரியாக இருந்த ஒரு சிற்பம் தெனாலிராமாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. தெனாலிராமா அவரோட மொத்த மதிப்பெண்ணையும் அந்த சிற்பத்துக்கே தந்துடுறாரு. தந்துட்டு அவங்க அவங்க மதிப்பீட்டை ராஜா கிட்ட தராங்க. ராஜா எல்லா மதிப்பீடும் பார்க்குறாங்க. அதில் தெனாலிராமா அந்த மூணு பொம்மைங்க இருக்கிற சிலைக்கு மட்டும் மொத்த மதிப்பெண்ணே தந்திருக்கிறத பார்த்துட்டு தெனாலிராமா கிட்ட கேட்குறாங்க, ஏன் தெனாலிராமா எல்லா சிற்பமே தானே நல்லா இருக்குது, அந்த மூணு சிலைங்க இருக்கிற அந்த பொம்மைக்கு மட்டும் நீங்கள் மொத்த மதிப்பெண்ணை தந்திருக்கீங்களே என்னன்னு கேட்குறாங்க. அப்போ தெனாலிராமா சொல்கிறாங்க, ஆமாங்க ராஜா, ஒவ்வொரு சிற்பமும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, அதில் இந்த மூணு பொம்மைங்க இருக்கிற சிற்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது ராஜா, ஏன்னா அது ஒரு அருமையான கருத்தையும் சொல்லுதுங்க ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன கருத்தை சொல்லுது அப்படின்னு ராஜா கேட்குறாரு. தெனாலிராமா சொல்கிறாரு, அந்த மூணு பொம்மைங்களை நல்லா பாருங்க ராஜா, கீழே ஒரு கனமான குச்சி வச்சிருக்கிறாங்க, கயிறு போல் வச்சிருக்கிறாங்க. அது என்ன குறிக்குதுன்னு பெரியவங்க சொல்கிற அறிவுரையே ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விட்டுறது ஒரு பொம்மை. நடுவில் இருக்கிற பொம்மை பெரியவங்க சொல்கிற அறிவுரையை கேட்டு மற்றவங்களுக்கு அந்த அறிவுரையை வாய் மூலியமாக சொல்கிறது வித குறிக்கிறது நடுவில் இருக்கிற பொம்மை. மூணாவது இருக்கிற பொம்மை பெரியவங்க சொல்கிற அறிவுரையை கேட்டு மனசுலேயும் மூளையிலையும் வச்சு அதுபடி நடக்கணுங்கிறத குறிக்கிறது ஒரு பொம்மை. இது குறிக்கிறதுக்கு தான் அழகான ஒரு நூலும் மூணாவது பொம்மைக்கு ஒரு அழகான ஒரு ஸ்டாரும் சிற்பி செதுக்கி இருக்கிறாங்க.
நாம் இந்த கயிறை எடுத்து விட்டு பார்த்தோம்னா அது நமக்கு தெரியும் ராஜா. அழகான கருத்து சொல்கிற இந்த பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ராஜா, இந்த சிற்பம். அதனால தான் இந்த சிற்பத்துக்கு நான் என்னோட மொத்த மதிப்பெண்ணையும் தந்தேன்னு சொல்லி தெனாலிராமன் சொல்கிறாங்க. அந்த விளக்கத்தை கேட்டோன்னே அரண்மனையில் இருந்தவங்க எல்லாரும் ராஜாவோட சேர்த்து கை தட்டுறாங்க. ராஜா உடனே அந்த சிற்பியும் பாராட்டுறாங்க, தெனாலிராமாவையும் பாராட்டுறாங்க. எல்லா சிற்ப கலைஞர்களுக்கும் ராஜா பரிசு தராங்க. அந்த மூணு பொம்மைங்க செஞ்ச சிற்பிக்கும் முதல் பரிசு தந்து அவரையும் பாராட்டுறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.